கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே மீண்டும் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் என்னோடு கூட ஆதியாகமத்தின் புத்தகம் 29ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை தேவ மகிமைக்காக நீங்கள் வாசித்து பாருங்க. லேயாவை யாக்கோபு அற்பமாக எண்ணினான், கர்த்தர் அதை பார்த்து அவளை பிள்ளைத்தாட்சி ஆக்கினார். அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வாசிக்கப்பட்டதான வேத பகுதியில் சொந்த குடும்பத்தில் சொந்த கணவனால் அற்பமாக எண்ணப்படுகிற ஒரு மனைவியை நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த லேஹா எப்படியாப்பட்டவ அப்படின்னு சொன்னீங்கன்னா அழகு இல்லாதவ. நீங்கள் 29ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவள் நொல்லை கண்ணாயிருந்தாள் என்று சொல்லி. அன்பான தேவ ஜனமே, அழகும் இல்லை, நல்ல லட்சணமும் இல்லை, நல்ல ரூபவதியாகவும் இல்லை. ஆகையால் இவருக்கு அக்கா மேலே அன்பு இல்லை, தங்கச்சி மேலே அன்பு ஜாஸ்தி. ஆகையால் அழகில்லாததுனால, நுழைக்கண்ணியாக இருந்ததுனால இவர் என்ன பண்ணாருன்னா தன்னுடைய சொந்த மனைவியை யாக்கோபு அற்பமாக எண்ணினார். இந்த காலையில் இந்த வார்த்தை கவனிக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்களும் இன்னைக்கு லேகால போல பலரால அற்பமாக எண்ணப்பட்டிருக்கலாம். உங்களை யோசிக்கலாம், நான் எவ்வளோ ஜெபம் பண்ணுறேன், எவ்வளோ பக்தி பண்ணுறேன், எவ்வளோ கர்த்தருக்காக வாழ்கிறேன், ஏன் எனக்கு மாத்திரம் இப்படி நடக்குது, ஏன் எல்லாரும் என்னை பகைக்கிறாங்கோ, ஏன் என்னை அற்பமாக எல்லாம் நினைக்கிறாங்கோ, என்னை யாருமே நேசிக்கிறது இல்லையே, என்னை யாரும் கனப்படுத்துறதும் இல்லையே அப்படின்னு சொல்லி ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் உடைந்த நிலைமையில் கேள்விக்குறியோடு அன்பான தேவச்சனமே தனிப்பட்ட வாழ்க்கையில் சோர்ந்து போயிருக்கலாம். அது ஒருவேளை ஊழியத்தில் நீங்கள் அற்பமாக எண்ணப்பட்டிருக்கலாம், உள்ள குடும்பத்தில் அற்பமாக எண்ணப்பட்டிருக்கலாம், என் வேலை ஸ்தலங்களில் அற்பமாக எண்ணப்பட்டிருக்கலாம். ஒருவேளை மற்றவங்க அன்பான தேவச்சனமே நான் நல்லா இருக்கிறேன், நீ ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை தரைக்குறைவாக கூட பேசியிருக்கலாம். ஆனால் இந்த காலையில் கர்த்தருடைய ஊழியக்காரனாய் சொல்லுகிறேன், அன்பான சகோதரனே சகோதரியே, உலகம் எப்போ நம்மளை வெறுக்க ஆரம்பிக்கிறார்களோ அப்போ தேவன் நம்மை நேசிக்க ஆரம்பிப்பார். இதை நாம் தெளிவாக நம்முடைய வாழ்க்கையில் நம்ம புரிந்து கொண்டா நம்மை போல ஆசீர்வதிக்கப்பட்டவங்க இந்த உலகத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அநேக நேரங்களில் நாம் என்ன யோசிக்கிறோன்னா, வெளித்தோட்டத்தை பார்க்குறோம், உலகத்தை பார்க்குறோம், சுற்றி இருக்கிற ஜனங்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் நமக்காக ரத்தம் சிந்தின என்னங்க, நமக்காக சிங்காசனத்தில் உயிரோடு இருக்கிற ஆண்டவர் நம்ம என்ன நினைக்கிறார் என்பதை நாம் என்ன பண்ணுறோங்க, அறியாமல் நம்ம தேவனை சரியாக புரிந்து கொள்ளாமல் நம்முடைய நோக்கம் எல்லாம் உலகத்தின் மேலேயும் மனிதர் மேலே இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, எனக்கு மாத்திரம் ஏன் இந்த பிரச்சனைன்னு சொல்லி கேள்வி கேட்குறோம். நீங்கள் உண்மையாய் தேவனை நேசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பீர்களானால், நான் கர்த்தருடைய ஊழியக்காரனாய் சொல்கிறேன், யார் நம்மளை நேசித்தாலும் என்னங்க, யார் நம்மளை ஏற்றுக்கொள்ளாமல் போனாலும் நம்ம கவலைப்பட மாட்டோம். ஏன் தெரியுங்களா? என்ன உண்டாக்கினவர் உயிரோடு இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கையோடு நம்ம வாழ்வோம். ஆனால் இன்றைக்கி அநேகருக்கு பிரச்சனை என்ன தெரியுங்களா? என்னை பார்க்குறவங்கெல்லாம் மதிக்கணும், பார்க்குறவங்கெல்லாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஐயா எல்லாம் கை தட்ட மாட்டாங்க, எல்லாம் பாராட்ட மாட்டாங்க. கை தட்டும் போது சந்தோஷப்பட்டு, தூசிக்கும் போது தேவனை மகிமைப்படுத்து. ஆனால் ஒன்று என்ன தெரியுங்களா? இங்கே கர்த்தர் வசனம் சொல்லுது, யாக்கோபு அலட்சியமாக எண்ணினார், ஆனால் கர்த்தர் அவளை நினைத்தார். தேவன் நினைச்சா போதுங்க, நம்ம வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். சில நாட்களுக்கு முன்பாக அன்பான தேவ ஜனம சகோதரி வந்து சொன்னாங்க, ஐயா எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, விவாகமாய் அநேக வருஷங்கள் ஆயிடுச்சு, எங்களுடைய மாமியார் வீட்டில் பிள்ளை இல்லாததுனால வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறாங்கோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மிகவும் உடைந்து அழுது கண்ணீரோடு சொன்ன. நான் சொன்னேன், சிஸ்டர் கவலைப்படாதீங்க, எப்போ மனுஷன் நம்மளை புறக்கணிக்கிறானோ அப்போ கர்த்தர் நம்மளை ஏற்றுக்கொள்வார், நிச்சயமாக தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லி அவங்களோடு சேர்ந்து கண்ணீரோடு தேவ சமூகத்தில் ஜெபித்தேன். ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து சொல்கிறாங்க, ஐயா ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார், எங்களுடைய என்னங்க கர்ப்பத்தை தேவன் திறந்தார், இப்போ 3 மாதம் முழுகாமல் இருக்கிறாங்க அப்படின்னு. நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளை அலட்சியமாக எண்ணும் போது சோர்ந்து போவாதீங்க, கர்த்தரை உறுதியாக பற்றிக்கொள்ளுங்க. ஏன்னா சங்கீதம் 125:1 சொல்லுது, அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனுஷனை அன்பான தேவ ஜனமே தேவன் என்ன பண்ண மாட்டாராம், அசைக்கப்பட விட மாட்டார். நீ தேவனை உறுதியாக பற்றிக்கோ, என்னங்க, தேவனை உறுதியாக நம்பு, நீ அசைக்கப்பட மாட்ட. ஏசாயா 26:3 வாசித்து பாருங்க. வசனம் சொல்லுது, அவரை உறுதியாய் பற்றி கொண்டவனுக்கு பூரண சமாதானம். நீங்கள் தேவனை உறுதியாக பற்றி கொண்டீங்கன்னா இப்போ மலை போல இருக்கிற பிரச்சனை பனி போல கர்த்தர் மாற்றுவார். அலட்சியமாக என்றதுனால சில என்ன பண்ணுறாங்க, ஆலயத்தை மறந்துடுவாங்க. அலட்சியமாக என்றதுனால ஜெபிக்க தவறிடுவாங்க. அலட்சியமாக எண்ணுகிறதுனால வேதத்தை வாசிக்க மாட்டாங்க. அலட்சியமாக எண்றாங்கன்னு சொல்லி ஆலயத்துக்கும் வரமாட்டாங்க. அன்பான தேவஜனமே, நீங்கள் அப்படி செய்தால் பிசாசு இன்னும் உங்களை என்ன பண்ணுவான், பலவீனமாக்குவா. நீங்கள் இன்னும் சோர்ந்து போயிடுவீங்க. இன்னும் நீங்கள் என்ன ஆகிடுவீங்கன்னா பின்மாற்றம் அடைவீங்க. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் லேகாவை நினைத்தவர் உங்களை நினைத்து உங்கள் சூழ்நிலையை மாற்றி உங்களுக்கு அற்புதம் செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, சமீபத்துக்கும் தூரத்துக்கும் நீர் தேவனாயிருக்கிற அப்படின்னாலே லேகாவை நினைத்தவர் என்றைக்கும் உடைய பிள்ளைகளை நினைத்தருள் ஆண்டவரே. அவங்களுடைய எல்லா வேதனைகளும் அவருடைய கண்ணீர்களும் அவருடைய துக்கங்களையும் அவருடைய சஞ்சலங்களையும் அவருடைய வருத்தங்களையும் அவருடைய போராட்டங்களையும் அவருடைய நிந்தைகளையும் அவருடைய பலவீனங்களெல்லாம் மாற்றி உடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்ய என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் மனுஷனால் புறக்கணிக்கப்பட்டார்களோ, ஆண்டவரே யாரெல்லாம் மனுஷனால் அற்பமாக எண்ணப்பட்டார்களோ, அது ஊழியத்தில் இருக்கலாம் ஆண்டவரே, ஆவிக்குரிய ஜீவியத்தில் இருக்கலாம், வேலை ஸ்தலங்களில் இருக்கலாம், படிக்கிற இடங்களில் இருக்கலாம். அந்த பிள்ளைகளை இந்த ராத்திரி கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அவளை ஆசீர்வதித்து அவருடைய சிறையிருப்பெல்லாம் மாற்றிவிடும். வனாந்திரம் வயல்வெளியாக மாறினது போல வறண்ட என்னோட வாழ்க்கை செழிப்பாய் மாற இயேசுவின் நாமத்தில் ஊழியக்காரனா ஆசீர்வதிக்கிறேன். நீர் அப்படி செய்ததுக்காக நன்றி. நாமத்தை மகிமைப்படுத்தி கொள்ளும். எங்கள் ஜெபங்களை கேட்டதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலவேளையிலே இந்த வார்த்தை கவனித்து கொண்டிருக்கிற அன்பு தேவச்சனமே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் நீங்கள் தேவனை அதிகமாக அறியணும், நெருங்கணும், என்னங்க வளரணும் அப்படின்னா எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை கடந்து வரும். அது மாத்திரம் அல்ல, உங்களுக்கு ஜெப குறிப்பு இருந்தால் SMS வழியாகவோ கமெண்ட் வழியாகவோ இல்லை எங்களோட தொலைபேசியின் வழியாக நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஒருவேளை நீங்கள் எந்த இடத்துக்கும் ஆராதனைக்கு போகலை, அப்படி ஒருவேளை இருந்தால் எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை 7 ஆராதனைகள் இருக்கிறது. ஆகையால் நீங்கள் உங்களுக்கு அனுகூலமான நேரத்தை தெரிந்து கொண்டு இங்கே வாங்க. உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்வார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.